Hi hello and welcome back to our channel நம்ம சேலம் சேல்ஸ். நாம் சேலம் விக்கி கார்ஸில் இன்றைக்கி என்ன வண்டி பார்க்க போகிறோம்னா ஈச்சர் ப்ரோ பத்து தொண்ணூத்தஞ்சுங்கிற வண்டி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வண்டி பற்றி பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. பவர் ஸ்டேரிங் ஏர் பிரேக்கோடு வந்துடுதுங்க வண்டி. வண்டி வந்துட்டு ஒரு லட்சத்தி அறுபதனாயிரம் கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டியோட பாசிங் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு கிலோ வந்துடுதுங்க. ஓகேங்களா? வண்டியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று எழுபது வருங்க. முன்ன பின்ன பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். வண்டி சேலத்தில் தாங்க இருக்குது. மேலும் விவரங்களுக்கு கீழே கொடுத்துருக்க ஃபோன் நம்பரை கால் பண்ணி விசாரிச்சுக்கோங்க. இதை தவிர்த்து உங்களுக்கு காரு வேனு எது வேணும்னாலும் இதே நம்பருக்கு கால் பண்ணி விசாரிச்சுக்கலாம். ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்ம ஃபினான்ஸ் வசதி செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு நம்மக்கிட்ட எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் இருக்குங்க. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்க சேலம் சேல்ஸுங்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சேலம் சேல்ஸுங்கிற ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணும்னாலும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.